ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாங்கள் ஒரு கம்ப்ரஷன் மோட்ரு வந்து ஒரு 10 வருஷத்துக்கு மேலே ஒன்று வந்து ஓடாமல் இருந்துச்சு. அந்த மோட்ரு வந்து எப்படி ஓடுதா இல்லையா அப்படின்னு செக் பண்ண தான் போகிறோம். ஸோ அது போகிற வழியில் தான் இந்த வியூஸ்லாம் எடுத்தோம். ஸோ அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும், அது மட்டும் இல்லாமல் எங்கள் ஊரில் என்ன சிறப்பம்சங்கள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா ஏதாச்சும் இருந்தால் தானே சொல்ல முடியாது. அதையும் தாண்டி ஒரு சில ஊரில் இல்லாத ஒரு சில விஷயங்கள் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக எங்கள் ஊரில் வந்து ஆறு இருக்குது. ஒரு சில ஊரில் வந்து ஆறுகள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் எங்கள் ஊரில் ஆறு இருக்குது, அது ஒரு சிறப்பம்சம். ஆனால் ஆறு தான் இருக்குது தவிர அதில் மணலோ இல்லை தண்ணியோ இல்லை அப்படிங்கிறதான் முக்கியமான விஷயம். அதையும் தாண்டி இன்னொன்று என்ன இருக்குது அப்படின்னு நீர்நிலைகள் பார்த்தீங்கன்னா ஏரி ஒன்று இருக்குது. ஸோ அதுவும் கொஞ்சம் ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயந்தான். ஏன்னா ஏரி வயக்காட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக இந்த வெயில் காலத்தில் கூட ஓரளவுக்கு தண்ணி இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கு உதவுனுச்சு. அதையும் தாண்டி இப்போ ரோட்டில் பார்க்குறீங்களா புளிய மரம், இதெல்லாம் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி அவ்வளோ காஞ்சி போய் ட்ரையாக இருந்துச்சு. ஏதோ இந்த மழை பெஞ்சதுனால கரெக்டாக கொஞ்சம் துளிர்க்கடவும் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா பச்சை பசேர்னு இருக்குது. ரொம்ப அழகான வில்லேஜாக இருக்குமோ அப்படின்லாம் நினைக்க வேணாம். நம்மளதும் எல்லா ஊர் மாதிரி இருந்தாங்க. வெயில் காலத்தில் பயங்கரமாக வறட்சியாக தான் கிடந்துச்சு. ஸோ ஏதோ கொஞ்சம் மழை பெஞ்சதுனால கொஞ்சம் பச்சை பசேர்னு தெரியுது அப்படின்னு சொல்லலாம். அதையும் தாண்டி எங்கள் ஊரில் இன்னும் வேறு என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோபுரம் இருக்குது. அதாவது சுதந்திர போராட்டத்தில் உயிர் நீத்தாங்க பார்த்தீங்களா, அதுக்காக ஒரு நினைவு சின்னமாக ஒரு கோபுரம் வந்து அமைச்சிருக்கிறாங்க. அதை வந்து பார்க்குறதுக்கு உண்மையாலுமே கொஞ்சம் திருப்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மற்ற ஊரில் நான் அதிகமாக பார்த்ததில்ல அப்படிங்கிற பட்சத்தில் இது இங்கே இருக்கிறது அப்படிங்கிறப்ப கொஞ்சம் ஓகே அப்படின்னு தோணுச்சு. அப்படியே காட்டு பக்கம் வந்தாச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு மழை பேஞ்சது வந்து தேவையா தேவையில்லையா அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்க தோணிருச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா சோளம் போட்டு பல பேர் வந்து தண்ணி கட்ட முடியாமல் நிறைய பேர் பூ உடனே பூத்து இருந்துச்சு, இல்லைன்னா கருது காஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது கருது வர்றதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக காஞ்சி போயிடுச்சு. இப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து காஞ்சி போச்சு, எதுக்குமே உதவாது அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கிற காட்டில் தான் இப்போ மழை பெஞ்சும் இதில் ஏதாச்சும் வளருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதுதான் கிடையாது. ஏன்னா கருதும் சரி அந்த பூவும் சரி ரெண்டுமே காஞ்சி போயிடுச்சு அப்படின்னா அதுக்கு மேலே எந்த ஒரு யூஸுமே இல்லை. அப்படிங்கிறதுனால வந்து இப்போ மழை பெஞ்சது எதுக்கு யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பில்லுக்கு மட்டும்தான் யூஸு. ஆடு மாடு வச்சுருக்கிறவங்களுக்கு அது கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும். மற்றபடி காடு வச்சுருக்கவங்க எல்லாருமே சொல்கிற ஒரு விஷயத்தையும் தான் நான் இப்போ சொல்கிறேன். என்ன அப்படின்னா, மழை வந்தும் கெடுக்கும் வராமையும் கெடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களா, அதே மாதிரி தாங்க வராமல் இருந்து பயிரெல்லாம் வாடி போணுச்சு. மழை வந்ததுனால என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்குறீங்களா? மழை வந்ததுனால காற்றடிச்சது, காற்றடிச்சதுனால விளைஞ்ச ஒரு சில பயிர் கூடயும் எல்லாமே தரையில் விழுந்து இப்போ மண்ணோட மண்ணாக மக்கி போயிடும் அப்படிங்கிற அளவுக்கு தாங்க இருக்குது. ஸோ மழை வந்தும் கெடுக்கும் அப்படிங்கிறது இந்த ஒரு மீனிங் தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ காட்டுக்கு ஒரு வழியாக வந்தாச்சு. கம்ப்ரஷன் மோட்டர் எடுத்துட்டோம், அது நல்லாவே ஓடுனுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். என்னோட இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.